Bhairavi today episode Bhairavi சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு காயத்ரி, இதுக்கெல்லாம் நீ உடஞ்சி போயிட்டேன்னா லைஃப்பில் நம்ம எவ்வளவோ உடஞ்சி போக வேண்டிய விஷயங்கள் நடந்தால் உடஞ்சி போயிடுவோன்றாங்க. அதனால் கவலைப்படாத சரியா, என்ன நடந்தாலையும் பார்த்துக்கலாம். இல்லை நீ என்னால் அப்படி இருக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. இங்கே பார், கண்டிப்பாக நான் இருக்கிறேன்ல, அப்புறம் ஏன் நீ ஃபீல் பண்ணுற, உனக்கு அதே மாப்பிள்ளை கூட சம்மந்தம் பேசுகிறேன் நானுன்றாங்க. அதனால் தைரியமாக இரு, நீ எந்த காரணத்தை கொண்டோ எதுக்காகவுமே நீ கவலையப்படாத அப்படின்ட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் சொன்னாலுமே எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வரல. பாத்தியா, நம்பிக்கை வரலன்னு சொல்கிற, நீ ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க சொல்லுன்றாங்க. கண்டிப்பாக நான் சரி பண்ணுறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கேன்னா நீ தைரியமாக இருன்றாங்க. சரிங்க நீ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் தைரியமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பிளான் பண்ண மாதிரி, இசைக்கு பிளான் பண்ண மாதிரி ரவுடிங்க வந்து சம்பத் வர்றதை நோட் பண்ணிட்டு இருப்பாங்க. சம்பத் வர்றதை பார்த்துட்டு அவங்களுடைய முகத்தில் துணியை முகத்தை ஃபுல்லாகவே மூடிட்டு அவங்களுடைய கையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வயிற்றாலையுமே குத்திட்டு போயிடுவாங்க. குத்திட்டு ஆறுமுகம் போய் விடுறா விடுறா அப்படின்ட்டு நாலஞ்சு பேர் கத்துற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அப்போ ஆறுமுகம் குத்துனதா சொல்லிட்டு சம்பத்துமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தம்பி வராங்க. மச்சான் என்னாச்சு மச்சான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறாங்க. இப்படி ஆகி போச்சு, யார் மச்சான் உன்னை இப்படி பண்ணது அப்படின்னு தண்ணி குடிப்பாட்டி கேட்கும் போது ஆறுமுகம் என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஆறுமுகம் அந்த விஷயம் பண்ணவே இல்லை, ஆனால் ஆறுமுகம் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி அது பெரிய பிரச்சனையாகவே ஆக்கிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. ஆறுமுகம் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் மச்சான் மேலேயே கையை வச்சுட்டு இல்லடா, நான் யாருன்றதை கண்டிப்பாக உனக்கு காட்டுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. இந்த அளவுக்கு கிரிமினலாக இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆறுமுகம் வீட்டுக்கு வராங்க. பைரவி இருந்துட்டு என்ன இது சேரும் சதியமாக வந்திருக்கு, இப்படி வந்திருக்குன்றாங்க. இல்லை வயல் காட்டில் நிறைய வேலை கொஞ்சம் அங்கே தவறி விழுந்துட்டேன்னா அதனால தான் சேறு சதமாயிடுச்சுன்றாங்க. பார்த்தா அப்படி தெரியல, ஏதோ கத்தி குத்து பட்ட மாதிரிலாம் இருக்குன்றாங்க. பயங்கரமாக சண்டை போட்டு இருக்க, ஆனால் இங்கே வந்து எதுவுமே இல்லாத மாதிரி நடிக்கிறேன்றாங்க. இல்லை உண்மையாகவே நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலைன்றாங்க. அங்கே தவறி தானே விழுந்துட்டேன் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் அங்கே தான் விழுந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தா ஆறுமுகத்தோடைய முதுகில் வந்து காயம்பட்டு இருக்கும், கீழே விழுந்ததுனால அச்சோ காயம்பட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது ஆயின்மெண்ட் போட பார்க்குறாங்க. அவங்களுக்கு அது எட்டுறதில்ல. என்ன இது அடிபட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஆமாம் அடிபட்டுருச்சு, அதான் சொன்னல வயல் காட்டுன்றாங்க. இதை சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு நீ உளுந்த மாதிரியே தெரியல, உண்மையாகவே பைரவி நம்பி ஏன் என்னை நம்பவே மாட்டேங்கிறன்றாங்க. சரி கூட நான் அதை போட்டு விடுறேன். என்னது நான் அதை போட்டு விடுறேன்னு சொன்னேன், நீ சொன்னது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமான்றாங்க. கூட அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்க கையால் போட்டு விடுவாங்க. ஆறுமுகத்துக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை இப்படி பைரவி செய்வாங்கன்ட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கையால் போட்டு விட்டா தனியிலுமே நான் வந்து வயல்காட்டில் விழலாம் போலி அப்படின்றாங்க. என்னது ஆமா பைரவின்றாங்க. பார்த்தா அதெல்லாம் உன்னை நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆயில்மெண்ட்டை கையில வச்சுட்டு உடனே பைரவி இருந்துட்டு யார் முகம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆயில்மெண்ட்டு என்னது அது காயப்பட்டு இருக்குன்றாங்க. அதுவா வயல்காட்டில் விழுந்துட்டேன். இங்க பாரு, கண்டிப்பா நீ வயல்காட்டில் விழ சான்ஸே இல்லை, நீ வேற யாராவது அடிச்சு போட்டு வந்திருக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிட்டு இருக்காங்க. பைரவி நம்ப முடியலன்னு சொல்லிட்டு போறாங்க. ச்சே, அவ ஆயில்மெண்ட் போட்டு விட்டதால கனவா, நான் கூட உண்மை எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா ஐஷுக்கு மக வந்து மருதாணி எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அம்மா ரொம்ப நல்லா இருக்குல்லம்மா கைக்கு. ஆமா ஐஷு சூப்பரா இருக்குன்றாங்க. கண்டிப்பா பாரு என் கண்ணியை பட்டுரும், கண்டிப்பா அழகா கை செவக்க போகுது. சரிம்மான்றாங்க. காயத்ரி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஏதாச்சும் ஃபோன் பண்ணாங்களாம்மா? இல்லை அப்படின்னு தலையாட்டுறாங்க. அவ்வளோதாம்மா, அவங்க ஃபோன் எல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க நல்லா மறந்துடு சரியான்றாங்க. அந்த சம்பத்து போய் சும்மா விடுவானா சொல்லு, கண்டிப்பா அது நடக்காத ஒரு காரியம், மறந்துட்டு இந்த வீட்லயே குப்பை கொட்டுற வழியை பாரு அப்படின்ட்டு ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காங்க மகா. மகா பேசுற விஷயங்கள் காயத்ரியோட மனசு ரொம்பவே ஹர்ட் ஆகுது. அதை நினைச்சு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளுடைய பைரவி வராங்க. இங்க பாரு பைரவி, அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அதெல்லாம் நீ நினைச்சு கவலைப்படாத சரியான்றாங்க. வேணும்ன்ட்டு நம்மளுடைய மனசை காயப்படுத்துறவங்களுக்கு நம்மளுடைய வலியும் வேதனையும் புரியாது, அதனால அவங்க யார் என்ன சொன்னாலுமே அதெல்லாம் நினைச்சு நீ வரி பண்ணிக்காதுன்றாங்க. இல்லை நீ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்போதான் நான் அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணிட்டு போனேன், மறுபடியுமே வந்து நீ ஃபீல் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுன்றாங்க. இங்க பாரு யார் என்ன சொன்னே கவலைப்படாதுன்ட்டு பல முறை சொல்லிட்டு இருக்க, அப்புறமும் ஏன் கேட்க மாட்டேங்கிற, நீ எதையுமே நினைச்சு கவலைப்படாத அப்படின்ட்டு பைரவி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. சரிவா உனக்கு மருதாணி வைக்கிறேன்றாங்க. இல்லை நீ அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றாங்க. நீ ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ற, நான் அதான் சொல்றேன்ல உனக்காக வச்சு விடுறேன்ட்டு. அப்புறம் என்ன வா அப்படின்றாங்க. இல்லை நீ அது வந்துன்றாங்க. நீ வக்கார் காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ரொம்ப கேரிங்கோட காயத்ரிக்கு வந்து மெகந்தி எல்லாம் வச்சு விடுறாங்க. ஆறுமுகம் அதை பார்த்துட்டு இது நம்பாலா இது அப்படின்றாங்க. என்னம்மா பாசத்தை கொட்டி தீக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வச்சுட்டு இருக்கவும் பேக்ரவுண்ட் சாங்கு, அதுக்கப்புறமா அப்படியே பைரவி வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும் ஆறுமுகம். அப்புறம் அவங்களுடைய அம்மா அன்னபூரணி வந்து காதை திருக்குறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இல்லைம்மா சும்மா அதை காயத்ரிக்கு மெகந்தி வச்சுட்டு இருந்த பைரவி அதுதான் பார்த்துட்டு இருந்தேன், உன் பொண்டாட்டிய நீ ஏன் சைட் அடிக்கிறியாடா அப்படின்றாங்க. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. டே டே ஃப்ராடு, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அத்தை நீங்களும் வச்சுக்கிறீங்களா? இல்லைம்மா நான்லாம் சின்ன புள்ளையில வச்சுக்கணத்தம்மான்றாங்க. சரி அத்தை இப்போ வச்சுக்கோங்கன்றாங்க. இல்லைம்மா வேண்டாம். சரி அம்மா தான் வேணான்றாங்களே காயத்ரி, எனக்காச்சும் வச்சு விட அப்படின்றாங்க. உனக்கு முகத்துல வச்சு பூசி விட்டுமா அப்படின்றாங்க. என்னது இல்லை முகத்துல பூசி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காயத்ரி இனி நீ எதை நினைச்சுமே நீ ஃபீலே பண்ணக்கூடாது, நீ தைரியமா இருன்றாங்க. என்ன மாதிரியான பிரச்சனை வந்தாலுமே நம்ம எல்லாமே சமாளிச்சுக்கலாம், பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்க சரியா, அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம நினைக்கிற எந்த ஒரு விஷயமே வந்து நடக்காமே போயிடும். அதனால நீ தைரியமா இருன்றாங்க. இது நடந்துரும் அது நடந்துரும்ட்டு நீ ஏன் கவலைப்படுற, மகாத்தெல்லாம் சும்மா நம்ம மனசை காயப்படுத்தணும்ட்டு இப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பெருசா அதை பத்தியெல்லாம் யோசிக்காம உன்னுடைய மைண்டுக்கு என்ன பண்ணுதோ அதை மட்டும் தான் நீ இது பண்ணணுன்றாங்க. என்ன சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுதா நின்றாங்க, உனக்காக நான் இருக்கிறேன்றாங்க. அப்போ பைரவியை நினச்சி ரொம்பவே பெருமையாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே வந்து சந்தோஷமா இருக்கு, பைரவி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா என்னை என்னையே பார்த்துட்டு இருக்க, கண்டிப்பாக நீ என்னை விட்டு போக மாட்டேன், சீக்கிரமா காயத்ரியோட கல்யாணம் முடிஞ்சது நான் உன்னை விட்டு போக தான் போறேன். அப்படியா, சரி அதையும் பார்க்கலாமேன்றாங்க. எனக்கு என்னவோ நீ என்னை விட்டு போக மாட்டியோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படியா, பார்க்கலாம் பார்க்கலாம், உன்னை விட்டு கண்டிப்பாக ஒரு நாள் நான் போகத்தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன் கூடலாம் இருக்க மாட்டேன், இன்னும் கொஞ்சம் நல்லா நீ கண்டிப்பாக என் கூட இருப்ப, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு காயத்ரி அப்படின்ட்டுலாம் பைரவி கிட்ட சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து போறாங்க. இவன் எதை வச்சு மனசுல வச்சு இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி பைரவியுமே திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சம்பத்தை இது மாதிரி கொலை பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால ஆறுமுகம் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. போலீஸுமே வீட்டுக்கு வராங்க. உடனே போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுட்டே போறாங்க அங்கிருந்து இசைக்கு இருந்துட்டு. அதுக்கப்புறமா வந்து என்ன விஷயம்ன்றாங்க, ஆறுமுகம் எங்கன்றாங்க, இருக்கான்றாங்க. ஃபர்ஸ்ட் வர சொல்லுங்க அவனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆறுமுகம் என்னையா போலீஸ் எல்லாம் வந்திருக்கு தெரியலையம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் உன்னதையே அந்த எஸ்ஐ கூப்பிட்றான்றாங்க. அப்புறம் எல்லாமே வராங்க, என்ன விஷயம்ன்றாங்க. என்ன போலாமா எங்க மாமியார் வீட்டுக்கு போலாமா அப்படின்றாங்க. என்ன சொன்னேன், இனிமேல் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னல, இப்போ மாமியார் வீட்டுல இருந்து கூப்பிட்டு இருக்காங்க, நடு போகலாம் அப்படின்றாங்க. நீ சம்பத்தை கொலை பண்ணதுனால உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, சட்டப்படி நாங்கள் ஆக்ஷன் எடுத்தாகணும்ல, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம், கிளம்பலாம் நடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை. இங்கே பாரு, நீ தப்பு பண்ணியோ பண்ணலையோ அதெல்லாம் இப்போ கேட்குற மாதிரி இல்லை, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறது தான் எங்களுடைய பொறுப்புன்றாங்க. முதல்ல நடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து கொலை பண்ணதுக்கு கண்டிப்பாக நீ தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. சிவா இருந்துட்டு சார் ஒரு நிமிஷம் என்ன ஆச்சுன்னு உங்கள் அண்ணன் ஆறுமுகம் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிவா நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல சிவான்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பைரவி நினச்சி பார்க்குறாங்க, சேறு சதியமாக வந்தது, அப்புறம் அந்த காயம் பட்டது, கண்டிப்பாக இவன் அந்த சம்பவத்தை கொலை பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி பைரவி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அரெஸ்ட் பண்ணி வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சஞ்சய் இருந்துட்டு இங்கே பாரு பைரவி, நான் ஆரம்பத்திலேயே பார்த்தும் போது சொன்னேன் இவன் உனக்காக செட் ஆக மாட்டான்னு சொல்லிட்டு, ஏன்னா இவன் எப்படிப்பட்டவனும் உனக்கு சொன்னான், ஆனால் அது தெரியாம நீ இவன் கூட வாழ்ந்துட்ட, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. உனக்கு ஏற்ற ஒரு பர்சன் இவனே கிடையாதுன்றாங்க, நீ தப்பான ஒருத்தனை சூஸ் பண்ணிட்டேன்றாங்க, இவன் சரியான ரவுடி, இவன் கூடலாம் வாழவே முடியாது, இனி வந்து இவன் வெளியே வர வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சஞ்சய் சொல்லிட்டு இருக்காங்க. குடும்பமே கேட்டு இது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சார் அவன் தான் தப்பு பண்ணலான்னு சொல்றான் இல்லை சார், தப்பு பண்ணாதவனே ஏன் சார் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க சிவா, கண்டிப்பா அவர் தப்பு பண்ணியிருக்காரு, எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்கா, அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்க வேண்டியதான் எங்களுடைய பொறுப்பு, அதை விட்டுட்டு நாங்கள் அதை எடுத்துக்காதால இருக்க முடியாதுன்றாங்க. அதனால கண்டிப்பாக ஆறுமுகத்தை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகுவோன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு ஆறுமுகம் நான் உண்மையாக எந்த தப்பு பண்ணல சார், நீ தைரியமாக போ, நான் உன்னை வெளியே இருக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க சிவா. அப்புறமா வந்து அன்னபூரணி, டி ஆறுமுகம் நீ கொலை பண்ணல இல்லை அம்மா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு எப்படிம்மா கொலை பண்ணேன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வாக்கு கொடுத்து நான் என்னைக்காச்சும் அந்த வாக்கை மீறி இருக்கணும்மா, நான் எதுவும் பண்ணலம்மா அப்படின்றாங்க. நீ கவலைப்படாதடா, கண்டிப்பாக வந்து வெளியே எடுத்துருவாங்கன்றாங்க. அம்மா நீ என்னை நம்புமா, நான் உண்மையாகவே அந்த சம்பத்தை கொலை பண்ணல, வேற யாரோ பண்ண ஒரு தப்பில் நான் வந்து இங்கே தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. உடனே சிவா இருந்துட்டு நீ இப்போ உன்னை பின்னாடி வந்து உன்னை வெளியே எடுக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. இங்கே ஆறுமுகத்தை நினச்சி அன்னபூரணி ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. எப்படி ஆறுமுகத்தை குடும்பமாக சேர்ந்து வெளியே எடுக்க போகிறாங்க அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.